இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நீண்ட இழுபறிக்கு பிறகு மார்ச் 26ஆம் தேதி அன்று மயிலாடுதுறை congress வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். திமுக கூட்டணியில் congress கட்சிக்கு தமிழ்நாட்டில் 9 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. இதில் மயிலாடுதுறை தொகுதியை தவிர அனைத்து தொகுதிக்கும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். ராகுல் காந்தியின் வலதுகரமான பிரவீன் சக்கரவர்த்தியா அசீனாவா என்றெல்லாம் பேசப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் முன்னாள் எம்பி மணி சங்கரையரும் களத்தில் குதித்து எனக்கே சீட் என்றார். இப்படிப்பட்ட இழுபறிக்கு இடையே மார்ச் 26ஆம் தேதி இரவு தமிழ்நாடு மகளிர் congress தலைவரும் வழக்கறிஞருமான சுதா ராமகிருஷ்ணன் மயிலாடுதுறை congress வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இந்த தொகுதியில் வன்னியர் மக்கள் அதிகம் வசிக்கின்றனர். அதனால் அதே சமூகத்தை சேர்ந்த சுதா களமிறக்கப்பட்டுள்ளார். இந்த தேர்தலில் congress கட்சி நிறுத்தும் மூன்றாவது பெண் வேட்பாளர் ஆகிறார் சுதா. ஏற்கனவே கரூர் ஜோதிமணி, விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு தாரகை ஆகியோர் அறிவிக்கப்பட்டிருக்க மயிலாடுதுறைக்கு சுதா அறிவிக்கப்பட்டார். அவசர அவசரமாக நேற்று இரவே புறப்பட்டு மயிலாடுதுறை சென்ற சுதா வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி தேதியான மார்ச் 27ஆம் தேதியன்று வேட்புமனுவையும் தாக்கல் செய்தார். மயிலாடுதுறை தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் சுதா யார், இவரது பின்னணி என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். சென்னையை அடுத்த திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை சேர்ந்த சாதாரண குடும்பத்து பெண்தான் சுதா. சட்டம் படித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றிய சுதாவுக்கு சமூக அரசியல் விவகாரங்களில் இயல்பாகவே ஆர்வம் உண்டு. 2010-11 வழக்கறிஞராக இருந்தபடியே congress கட்சி செயல்பாடுகளில் ஆர்வம் காட்டினார். இளைஞர் congress இல் தீவிரமாக செயலாற்றினார். அப்போது EVKS Elangovan ஆதரவாளராக அறியப்பட்டார் சுதா. அரசியல் பின்னணி இருந்த நிலையில் congress வழக்கறிஞர்கள் உள்ளிட்டவர்களின் ஆதரவோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் சுதா. இளங்கோவன் தமிழ்நாடு மாநில congress தலைவராக இருந்த காலகட்டத்தில் 2014ஆம் ஆண்டு இளைஞர் congress தேர்தலில் மாநில செயலாளர் பதவிக்கு போட்டியிட்டார் சுதா. ஆனால் அந்த தேர்தலில் இளைஞர் congress தலைவராக இப்போது தமாகாவில் இருக்கும் யுவராஜா வெற்றி பெற்றார். மாநில செயலாளர்களில் ஒருவராக சுதாவும் வெற்றி பெற்றார். இளைஞர் congress இன் அமைப்பு தேர்தல்கள் வெவ்வேறு மாநிலங்களில் நடந்தபோது அங்கே சென்று பார்வையாளராக பணியாற்றியிருக்கிறார். இந்த பயணங்களின் போது வெளிமாநில congress தலைவர்கள் மற்றும் தேசிய அளவிலான முக்கிய தலைவர்களின் அறிமுகத்தையும் தொடர்பையும் பெற்றார் சுதா. தமிழ்நாட்டில் இளைஞர் congress மாநில செயலாளராக இவர் செயலாற்றிய விதம் இவருக்கு டெல்லி வரை நற்பெயரை ஈட்டிக் கொடுத்தது. 2020 கொரோனா தீவிரம் குறையாத நிலையில் தமிழ்நாடு மகளிர் congress தலைவராக சுதா நியமிக்கப்பட்டார். இப்பதவியில் நியமிக்கப்பட்ட சில நாட்களிலேயே கொரோனா அச்சம் இருந்த நிலையில் கூட மாவட்டம் மாவட்டமாக சென்று மகளிர் congress உறுப்பினர் சேர்க்கை பணிகளில் தீவிரம் காட்டினார் சுதா. சுதாவின் இந்த பணிகள் மகளிர் congress தேசிய நிர்வாகிகள் இடத்திலும் அகில இந்திய congress நிர்வாகிகள் இடத்திலும் அவர் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தியது. அகில இந்திய மகிழா காங்கிரசின் பொதுச் செயலாளரான பெங்களூருவைச் சேர்ந்த சௌமியா ரெட்டிக்கு நெருக்கமானார் சுதா. மேலும் தமிழக congress மேலிட பொறுப்பாளராக இருந்த முகுல் வாசினிக்கின் பாராட்டையும் பெற்றார். இந்த பின்னணியில்தான் இந்தியா முழுதும் காங்கிரசுக்கு பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்திய ராகுல் காந்தி நடத்திய bharat jodo yatra 2022 September 7ஆம் தேதியன்று கன்னியாகுமரியில் தொடங்கியது. குமரி தொடங்கி காஷ்மீரில் முடிவதாக திட்டமிடப்பட்ட இந்த யாத்திரையில் ஆங்காங்கே ஆயிரக்கணக்கான காங்கிரசார், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதே நேரம் ராகுல் காந்தியோடு அந்த 150 நாட்களும் நடப்பதற்காக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து 150 பேர் மட்டுமே தேர்வு செய்யப்பட்டனர். தமது முந்தைய கட்சி பணிகளால் வழக்கறிஞர் சுதாவும் அந்த 150 பேர் கொண்ட பட்டியலில் இடம்பெற்றார். 12 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்கள் வழியாக செல்லும் 3570 கிலோமீட்டர் தூரத்துக்கு சுமார் 6 மாதங்கள் நடந்த இந்த நடைப்பயணத்தில் ராகுலோடு 150 பேர் முழுமையாக கலந்து கொள்ள திட்டமிட்டனர். ஆனால் அந்த 150 பேர்களில் கூட 26 பேர் உடல்நலக் குறைவால் இடையிடையே பயணத்தில் இருந்து விலகினர். ஆனால் கன்னியாகுமரி முதல் ஸ்ரீநகர் வரை ராகுல் காந்தியோடு முழுமையாக நடந்தார் வழக்கறிஞர் சுதா. தமிழகத்தில் இருந்து மூவர் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் இடையிடையே இருவர் பயணத்தை தொடர முடியாமல் போனது. ஆனால் குமரி முதல் காஷ்மீர் வரை முழுமையாக நடந்தார் வழக்கறிஞர் சுதா. தினம் தினம் ராகுல் காந்தியோடு பழகி அவரோடு உரையாடினார். தமிழ்நாட்டின் சமூக அரசியல் சூழல், காங்கிரசின் நிலை உட்பட பல்வேறு விஷயங்கள் குறித்து அப்போது சுதாவிடம் ராகுல் கேட்டறிந்தார். மழை, குளிர், வெயில் என கடுமையான காலகட்டங்களில் தன்னோடு உறுதியாக பயணித்த வழக்கறிஞர் சுதாவை ராகுல் காந்தி வெகுவாக பாராட்டினார். அதன் பிறகு எங்கே சுதாவை பார்த்தாலும் bharat jodo யாத்திரையை பற்றி நினைவு கூர்ந்து பாராட்டுவார் ராகுல் காந்தி. எந்த அளவுக்கென்றால் ராகுல் காந்தி மேற்கொண்ட இந்திய ஒற்றுமை நடைப்பயணம் நிறைவுற்ற போது வெளியிடப்பட்ட இந்தியாவின் ஆன்மா மீட்டெடுப்பு என்ற புத்தகத்தில் ராகுல் காந்தி உட்பட 20 முக்கிய தலைவர்களின் பயண அனுபவங்கள் தொகுக்கப்பட்டன. அந்த 20 பேரில் சுதாவின் பயண அனுபவங்களும் அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி ஒரு பெண்ணாக நீதிமன்ற படிக்கட்டுகளில் நியாயத்துக்காக நடந்து பின்னர் அரசியல் ஈடுபாடு கொண்டு காங்கிரஸில் பயணித்து, அதுவும் குறிப்பாக ராகுல் காந்தியோடு இந்தியா முழுவதும் பயணித்து இன்று மயிலாடுதுறையின் மக்களவை வேட்பாளராகி சிங்கப்பெண்ணாக களமாடுகிறார் சுதா.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.